எடப்பாடியின் அதிகாரங்கள் பறிப்பு, மகிழ்ச்சியில் ஓபிஎஸ். நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தற்போது வந்திருக்கக்கூடிய தீர்ப்புகள் என்பது அவருக்கு பதவிகளுக்கு கூட வேட்டு வைத்து விடுமா அப்படிங்கிற பயம் என்பது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்களுக்கு எழுந்திருக்கிறது அப்படின்னு. அதாவது சமீபத்திலே நமது தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. அதுவும் நீதிமன்றம் நேற்று தினம் கொடுத்த தீர்ப்பின்படி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் உள்கட்சி விவகாரத்திலே முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவுகளை போட்டாங்க. அதன் அடிப்படையில் அதிமுகவில் உள்கட்சி பிரச்சனை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஆகட்டும், புகழேந்தி, வைத்தியலிங்கம், சூரியமூர்த்தி போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் கிடையாது அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ், புகழேந்தி, வைத்தியலிங்கம் போன்றவர்களெல்லாம் அதிமுகவிலே தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஆதாரங்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தேர்தல் ஆணைய முடிவுகளை எடுக்கக்கூடிய சமயம் ஏற்பட்டு விட்டது. அதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமியுடைய பதவிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்பது வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. என்ன காரணம், எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர் எப்படி பொதுச்செயலாளரானார்? அந்த சமயத்திலே ஓபிஎஸ்ஐ வெளியேற்றி விட்டு தான் பொதுச் செயலாளரானார். அப்ப இருந்து அதிமுகவுடைய பொதுக்குழு பொதுச் செயலாளர் வழக்கு என்பது நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே பார்த்தீங்கன்னா இரட்டை இலை வழக்கு, இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கிறது இருக்கின்று கொண்டிருக்கிறது. இந்த சமயத்திலே தேர்தல் ஆணையம் முடிவுகளை எடுக்கலாம். அப்ப தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை முடக்கி விட்டால், இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு தர மறுத்து விட்டால் அந்த இடத்திலே எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலராக இருந்துமே புரோஜனம் என்பது கிடையாது. இன்னொரு புறத்திலே செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை என்பது போய்கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவு ஆதரவுகள் இருக்கிறதோ அதே போலத்தான் செங்கோட்டையனுக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பி இருக்கிறார். இதுவுமே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சமயத்தில் தேர்தல் ஆணையம் பார்த்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் கிடையாது, அதே போல இரட்டை இலை சின்னம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி கைகளிலே தர முடியாது, அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் எடப்பாடி பழனிசாமியுடைய அத்தனை பதவிகளும் பறிக்கப்பட்டுவிடும். எதிர்க்கட்சி தலைவர் பதவிகள் என்பதற்கும் பொதுச் செயலாளர் பதவிகள் அனைத்துமே தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பறிக்கப்பட்டுவிடும். அப்ப பொதுச் செயலாளர் பதவி என்பது காலியாகிவிட்டால் அடுத்த நொடியே எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து அதிமுகவிலே ஓபிஎஸ் போன்றவர்கள் உள்ளே வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்பொழுதுமே செங்கோட்டையனின் மூலமாக சசிகலாவும் ஓபிஎஸும் அதிமுகவில் இணைவதற்குரிய பேச்சுவார்த்தைகள் கூட ஒருபுறம் நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் கூட வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.